Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
தமிழ் சினிமாவில் சின்ன திரை நடிகையா வலம் வந்து அள்ளித்தந்த வானம், ஜெயம் இந்த மாதிரியான படங்கள்ல குழந்தை நட்சத்திரமாகவும் நடிச்சு கலக்கியிருப்பாங்க kalyani. இவங்க சில வருஷமாவே கேமரா பக்கமே ஆளே காணாம். பட் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அப்பப்போ சில போஸ்ட்டுகள், வீடியோஸ்லாம் வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி வந்து சில மாசங்களுக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த போஸ்ட்டை பார்த்து இவங்க ஃபேன்ஸ் எல்லாருமே அதிர்ச்சிக்கு தான் ஆளானாங்க. Kalyaniக்கு என்ன ஆச்சு, உங்களுக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்கிங் வர மாதிரி இருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸில் வந்து இவங்களோட உடல்நிலையும் சரி, இவங்களோட அந்த உடல் தோற்றம் வந்து ரொம்ப வந்து மெலிஞ்சு உடம்பே சரியில்லாத மாதிரி தான் இருந்தாங்க. ஸோ அது கூடவே இவங்க வந்து என்ன நடந்துச்சு அப்படின்றத வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் என்னோட முதுகு தண்டுவடம் சம்பந்தமாக ஒரு சர்ஜரி ஒன்று நடந்துச்சு. அதுக்கப்புறமா நான் நல்லா தான் இருந்தேன். பட் சில மாசங்களாவே திரும்பவும் எனக்கு அந்த பிரச்சனை வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிற ஒரு அதிர்ச்சியை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நான் பண்ணிக்கிட்ட சர்ஜரி அப்படின்றது வந்து எனக்கு பலனளிக்கலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் நான் திரும்பவும் அங்கே அவங்ககிட்ட போய் கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆல்ரெடி உங்கள் முதுகு தண்டுவடத்தில் வைக்கப்பட்டிருக்க அந்த பிளேட்டு ஸ்க்ரூவெல்லாம் எடுத்துட்டு திரும்ப ஒரு புதிய எலும்பை தான் நம்ம உருவாக்கி வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் இவ்வளோ க இவ்வளோ சோகமான இவ்வளோ கடுமையான காலத்தில் என்ன அதிகமாக பாதுகாக்கிறது என்னோட அஞ்சு வயசு மகள் நவ்யா தான். இனி என்னோட உடலை இவ்வளோ ஈஸியாக நான் எடுத்துக்க விட மாட்டேன், நான் திரும்பவும் மீண்டு வருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு எமோஷ்னலாக ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ ரீசெண்டாக இன்னொரு ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ அந்த போஸ்ட்டில் ஒரு வீடியோவில் வந்து ரொம்ப எமோஷ்னலாக அவங்க பொண்ணை வந்து இவங்க கட்டி பிடிச்சி அழுகிற மாதிரியும், ஸோ பின்னாடியே வந்து அவங்க ஹஸ்பண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷ்னலாகி அவங்கள ஹக் பண்ணுற மாதிரியான ஒரு வீடியோவாக இருந்துச்சு. ஸோ அந்த வீடியோவை போட்டு இவங்க என்ன ஷேர் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பேனிக் அட்டாக்ஸ் அப்படின்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் உண்மைதான். அது எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களோட இதயம் அப்படின்றது வந்து உங்கள் உடலை விட்டு அப்படியே வெளியே குதிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு பயங்கரமாக வந்து மூச்சு திணற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். உடம்புல வந்துட்டு உணர்வே இல்லாத மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட உணர்வு தான் எனக்கு இருந்துச்சு. அதுலேருந்து பிழைக்கிறதுக்கான காரணத்தை நான் கண்டுபிடிச்சேன். அந்த காரணம் வேற யாரும் கிடையாது. ஸோ என்னோட மகளும் என்னோட ஹஸ்பண்டான ரோஹித்தும் தான். என்னை பார்த்ததுமே என்னோட பொண்ணு வந்து நவ்யா ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சாங்க. அதே மாதிரி என்னோட ஹஸ்பண்ட் ரோஹித்தும் வந்து எனக்காக ஒரு மியூசிக்கை வந்து ப்ளே பண்ணாரு, என்னை இறுக்கமாக கட்டி பிடிச்சாரு. ஸோ இதுதான் அந்த மாதிரியான தருணங்கள்ல இருந்து பிழைக்கிறதுக்கான வழி. இதைத்தான் எனக்கு தேவைப்பட்டுச்சு, அதுவும் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இதே மாதிரியான தருணத்துல உங்களையும் கட்டி பிடிக்கிறதுக்கு ஒரு நபர் உங்ககிட்ட இருப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷ்னலாக அந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களோட போஸ்ட்டுக்கு கீழே அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாரும் கண்டிப்பாக உங்க உடல் சரியாகி நீங்க திரும்ப மீண்டு வந்துருவீங்க அப்படின்ற மாதிரியான கமெண்ட்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.